Jai Sairam. Welcome back to my channel. இன்னைக்கு இந்த பதிவில் நாம் பி அடுத்தவங்களுக்கு கொடுத்த பணம் வந்து நமக்கு திருப்பி கிடைக்கணும் இல்லையா? அவங்க ஒரு கஷ்டத்தில் இருக்கும்போது நாம் பணம் கொடுத்துருப்போம். இப்போ ஒருத்தவங்க கஷ்டப்படும் போது அந்த சூழ்நிலையில் நம்மிடம் இருக்கக்கூடிய பணத்தை அவருக்கு உதவியாவோ இல்லை கடனாவோ கொடுத்துருப்போம். அவங்க நல்ல நிலைக்கு வந்த பிறகு அந்த பணத்தை திரும்ப தராமல் ஏமாத்தினாலோ இல்லை அவங்களால திரும்ப தராத ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டு இருந்தாலும் அதனால நமக்கும் பல நிறைய பிரச்சனைகள் உண்டாகும். இந்த பிரச்சனையை தீர்த்து நமக்கு வரவேண்டிய பணம் விரைவிலேயே வருவதற்கு செய்ய வேண்டிய ஒரு எளிமையான பரிகாரத்தை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இது நிச்சயமாக உங்கள் எல்லாத்துக்கும் பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். என்னோட சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நம்ம ஒவ்வொருவருக்கும் ஏதாவது ஒரு சூழ்நிலையில் பிறரிடம் இருந்து கடனாக பணத்தை வந்து வாங்கியிருப்போம். அதே போல் ஏதாவது ஒரு சூழ்நிலையில அடுத்தவங்களுக்கு நாம் பண உதவியும் செஞ்சிருப்போம். இந்த பண உதவி அப்படிங்கிறது கடனாகவும் இருக்கலாம், இல்லைனா நம்மளால இயலும் பட்சத்துல எப்போது வேண்டுமானாலும் திருப்பி கொடுப்பாங்க அப்படின்றதுல வட்டி எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லி நாம கொடுத்துருப்போம். அப்படி நம்ம கையில இருந்து பிறருக்கு போன பணம் திரும்பவும் நம்ம கைக்கு வராமல் தடைப்பட்டுக்கிட்டே இருக்கு அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த வெற்றிலையை வச்சு செய்ய வேண்டிய ஒரு பரிகாரத்தை பத்தி நாம இந்த பதிவுல பார்க்கலாம். இந்த பரிகாரத்தை புதன்கிழமை அன்னைக்கு தான் செய்யணும். புதன்கிழமை வரக்கூடிய புதன் ஹோரையில தான் இந்த பரிகாரத்தை செய்யணும். புதன் ஹோரை அப்படிங்கிறது காலை ஆறு டு ஏழு, மதியம் ஒன் ஒரு மணியிலிருந்து ரெண்டு மணிக்குள்ள, இரவு எட்டு மணியிலிருந்து ஒன்பது மணிக்குள்ள வர்ற நேரம்தான். இந்த மூன்று நேரத்துல ஏதாவது ஒரு நேரத்தை நீங்க தேர்வு செஞ்சுக்கோங்க. இதுக்கு வந்து கிளியாத நல்ல நிலையில இருக்கக்கூடிய நல்ல பச்சை நிறத்துல இருக்கக்கூடிய வெற்றிலைய வாங்கி வச்சுக்கோங்க. இந்த வெற்றிலைய சுத்தமான தண்ணீர் கொண்டு நல்லா பயன்படுத்தி ஈரம் இல்லாம துடைச்சிக்கோங்க. அதுக்கப்புறமா உங்களுடைய சுண்டு விரலை வச்சு நெய் இருக்குது இல்லையா, நெய் எடுத்து அந்த வெற்றிலைக்கு மேல முழுமையாக தடவுங்க. இப்படி ஐந்து வெற்றிலைகளையும் தடவி ஒரு வெற்றிலையின் மேல மற்றொரு வெற்றிலை அப்படின்னு அஞ்சு வெற்றிலையும் அடுக்கி வச்சுக்கோங்க. கடைசியாக மேலே இருக்கக்கூடிய வெற்றிலையில ஐந்து ரூபாய் நாணயத்தை எடுத்து வச்சு ஒரு நூலை வச்சு நல்லா வெற்றிலைய மடிச்சு நல்லா கட்டி விடுங்க. இந்த கட்டிய இந்த வெற்றிலைய பணம் இருக்கும் இடத்துலையோ இல்லை பூஜை அறையிலையோ வையுங்க.
பூஜை அறையில வச்சு முழு மனதோட வரவேண்டிய பணம் எவ்வித தடையும் இல்லாம நமக்கு வந்து சேரணும் அப்படின்னு முழு மனதோட வேண்டிக்கோங்க. அதுக்கப்புறமா இதை எடுத்து பணம் இருக்கும் இடத்துல வச்சிருங்க. தொடர்ச்சியா அஞ்சு நாட்கள் இந்த வெற்றிலை பணம் இருக்கும் இடத்துல கண்டிப்பா இருக்கணும். ஐந்தாவது நாள், அதாவது ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு இந்த வெற்றிலையை எடுத்து கால்படாத இடத்துல போட்டுட்டு அதுல இருக்கக்கூடிய அஞ்சு ரூபாயை மட்டும் தனியா எடுத்து வச்சுக்கோங்க. அதை வந்து குலதெய்வ ஆலயத்துக்கு எப்போ நீங்க போறீங்களோ அப்ப இந்த நாணயத்தை உண்டியல்ல வந்து சேர்த்துருங்க. ஒவ்வொரு புதன்கிழமை தோறும் தொடர்ச்சியா அஞ்சு வாரங்கள் இந்த பணம் நமக்கு வந்து சேரணும் அப்படின்னு இந்த பரிகாரத்தை நீங்க செஞ்சுட்டு வாங்க. அந்த பணம் நீங்க கண்டிப்பா கூடிய விரைவிலேயே உங்ககிட்ட வந்து சேரும். ஏன்னா நம்ம கொடுத்தவங்களுக்கு சூழ்நிலையும் எப்படி வேணாலும் இருக்கலாம் இல்லையா? ஸோ நல்லதும் இருக்கும், கெட்டதும் இருக்கும். ஆனா நமக்கு நம்ம கொடுத்த பணம் நம்ம கைக்கு வரணும். அதுக்கு இதை விட எளிய பரிகாரம் எதுவுமே இல்லை. இந்த எளிமையான இந்த வெற்றிலை பரிகாரத்தை முழு மனதோட செய்யறவங்களுக்கு கூடிய சீக்கிரம் அவங்க கொடுத்த பணம் திரும்ப கிடைக்கும். அதனால உங்களுக்கு யாருக்கெல்லாம் இந்த மாதிரி பிரச்சனையை நீங்க சந்திச்சுட்டு வர்றீங்க அப்படின்னா நீங்க கண்டிப்பா இந்த பரிகாரத்தை நீங்க செய்யுங்க. ரொம்ப எளிமையான பரிகாரம் தான் இது. ஆனா பலன் வந்து நிறைய இருக்கு. ஆஹ் நிச்சயமா உங்களுக்கு கை மேல பலன் கிடைக்கும். நம்பிக்கையோட இந்த பரிகாரத்தை நீங்க செஞ்சுட்டு வாங்க. கண்டிப்பா உங்க பிரச்சனை தீரும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவா இருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். இதுல ஏதாவது சந்தேகம் இருந்தா எனக்கு கமெண்ட்ல கேளுங்க, நான் கண்டிப்பா பதில் சொல்றேன். என்னோட சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. இது போல எனக்கு தெரிஞ்ச ஆன்மீக பதிவுகள் உங்ககிட்ட நான் ஷேர் பண்றேன். Thank you friends. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம்.